Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் பஜ்ஜி மிளகாயை வச்சு சூப்பரான ஒரு சின்ன சைட் டிஷ்ங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பஜ்ஜி மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சுங்க. இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு கடாயை வச்சு ஹீட்டானது எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. கடுகு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வேகணும், அதை வரைக்கும் நல்லா வணக்கி கொடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வெந்துருச்சு. இப்போ வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாங்க. தக்காளியை சேர்த்து தக்காளி நல்லா நீர் விட்டு வேகிற அளவு வணக்கிக்கலாம். தக்காளி நல்லா வேகிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வணக்கி கொடுக்கலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ மசாலாவெல்லாம் சேர்த்து இதுலேயே நல்லா பச்சை வாசனை போக வணக்கி கொடுக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூனுங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூனு, மல்லித்தூள் 1 டீஸ்பூனுங்க. எல்லாம் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரிஞ்சு வச்சுருக்கிற நம்ம பஜ்ஜி மிளகாவை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுக்கலாங்க. கிளறி கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாம். நல்லா மிளகா வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க. அவ்வளோதான், பஜ்ஜி மிளகா பெரட்டல் ரெடி ஆகிடுச்சுங்க. இனிமேல் இதில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். தூவிட்டு எல்லாத்தையும் ஒரு கிளறு கிளறி இறக்கிடலாங்க. சூப்பர் டேஸ்டான நம்ம இது வரைக்கும் இதில் பஜ்ஜி மட்டும் தான் போட்டிருப்போம். பஜ்ஜி மிளகாவோட பெரட்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்துக்குமே சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.